Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி. அர்ஜுன் சம்பத் அர்ஜுன் சம்பத்னு ஒருத்தர் இருக்கிற அப்படி.
ஆமா. அப்பப்போ அடிபடுவாரு. கொஞ்சம்
ஆமாம், அப்பப்போ எதையாவது ஒன்று உளறி தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசி
ஒண்ணு மன்னிப்பு கேட்பது, வருத்தம் கேட்பது, வாங்கி கட்டிக்கொள்வது.
வாங்கி கட்டி கொள்வது அப்படிங்கிற விஷயமெல்லாம் பண்ணுவா அப்படி.
ஆமா.
இப்போ அதே மாதிரி வந்து ஒரு சர்ச்சையில் மாட்டினார் விஜய் சேதுபதி. அவர் வந்து ஏதோ மதம் சார்ந்த ஏதோ விமர்சனங்களை முன்வைத்து விட்டார் அப்படிங்கிறனால அவர் வந்து உதைப்பவருக்கு வந்து பரிசு அப்படின்னு அறிவிச்சிருந்தார்.
ஆமா.
கடைசியில் இவர் கையிலேருந்து காசு கொடுக்க வேண்டியதுக்கு கோர்ட்டுக்கு நாலாயிரம் ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க.
நாலாயிரம் ரூபாய் ஏதோ வந்து கோர்ட் நீதிமன்றம்.
இந்த மாதிரி பொது வெளியில் பேசுவது தவறு அப்படின்னு சொல்லிட்டு ம்
ஆமா. ஆக்சுவலா அது அவர் பணம் கட்ட மாட்டாரு. தம்பி விஜய் சேதுபதிக்கு வருத்தம் கேட்டுக்கொள்கிறேன்னு கூட சொல்லிடுவாரு.
மன்னிப்பு கேட்டுருவா அப்படி.
ஏன்னா வழக்கமா வந்து உள்ள இதுதானே அவங்கள்ட்ட மரபு ரீதியான உள்ள விஷயம் இருக்குல்ல.
பாவங்க அவர், அவரே பாவம் வீடு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சாமியார்ட்ட வீடு கேட்டுக்கிட்டு இருந்தா அப்படி.
ஆமா. ஆனா இந்துக்களின் முதல்வருக்கே வீடு இல்லையாங்கிற
அதை வேற ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டு விட்டா அப்படி. வீடு இல்லையா, கொந்தளிக்க வேண்டாமா இந்துக்களே அப்படிங்கிற மாதிரி நிலைமை தான்.
ஆமா.
அர்ஜுன் சம்பத்துக்கு ஒரு ஆறுதலை போட்டு நேரடியாக ஷோவுக்கு போவோம்.
சோக்லாப்பா.
இது முச்சந்தி ஷோ, நான் உங்கள் suguna diwakar.
நான் நீரை மகேந்திரன்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் வருமானத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.
bjp அரசு பதவியேற்ற பிறகு எங்கடா பஞ்சாயத்தை காணாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப போன முறை இப்படி தான் வந்து முத்தலாக் தடை சட்டம், காஷ்மீரில் வந்து முந்நூற்றி எழுபது பிரிவு நீக்கம் அப்படின்னு சொல்லி பல சர்ச்சைக்குரிய சட்டங்களை நிறைவேற்றியதை போல இப்போ வந்து புள்ளி வச்சு கோலம் போட்டிருக்கிறாங்க வக்பு வாரிய திருத்த மசோதா அப்படிங்கிற ஒன்றை.
நீக்கம். கோலம் போட ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி புள்ளி வச்சு கோலம் போட ஆசைப்பட்டாங்க.
ம்
அந்த கோலத்தை கலைச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் நேற்று உள்ள கரண்ட் நியூஸு.
ஆமாம்.
என்னென்னா, முன்னாடி இந்த நூறு எம்பிக்களை வச்சுட்டு என்ன செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தது.
ம்
அந்த நூறு எம்பிக்களும் அந்த சட்டத்தை வந்து கடுமையான எதிர்ப்பு, அங்கே சட்டம் ஜெயிக்கலை அப்படிங்கிறத விஷயம்.
சரி.
வக்ஃப் வாரிய சொத்துக்கள் மீது இவங்களுக்கு இப்போ என்ன திடீர் அக்கறை அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இவங்க வந்து இங்கே உள்ள சிறுபான்மை மக்கள் மீது திரும்ப திரும்ப வந்து எல்லா வகையிலையும் தாக்குதல் தொடுக்கிறது அப்படிங்கிற இடத்துல இருந்தால் வக்ஃபு வாரிய சொத்துக்களை நிர்வகிப்பதில் புதிய திருத்தங்களை கொண்டு வர்றது அப்படின்றாங்க. அப்படி அந்த சரத்துல சேர்த்துருக்க விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறுபான்மை மக்கள் மட்டும் கிடையாது, அந்த சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்கு யார் வேணாலும் போடலாம் அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர், இந்து மதத்தினுடைய ஆர்எஸ்எஸ் பின்புலம்னு வச்சுக்கோங்களேன், bjp பின்புலம்னு வச்சுக்கோங்களேன், அவரை கொண்டு போய் போடும் பொழுது அது எப்படி வக்பு வாரிய சொத்துக்களை அவரால் சரியாக நிர்ணயிக்க முடியும், அங்கே சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகள் எப்படி புரிஞ்சிக்க முடியுங்கிற கேள்வி இருக்குது. அதாவது ஒரு சொத்து அல்லது நிர்வாகங்கிற பட்சம் பல குழப்பங்கள் இருக்கும், தனிநபர் சிக்கல்கள் இருக்கும். அதை தீர்க்கிறதுக்கான முயற்சி அவங்களே பண்ணிக்கிறதுக்கான வழிகாட்டணுமே தவிர அபகரிக்கிறதுக்கான முயற்சி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நேற்று தீவிரமாக நடந்த விவாதம்
அதாவது இந்த வக்பு வாரிய சட்டங்கள் சட்ட திருத்தம் அப்படிங்கிறது ஏற்கனவே இரண்டு மூன்று முறை சட்ட திருத்தங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
நடந்திருக்கு.
இந்த ஒன்றிய அரசு சொல்லுவது என்னன்னு சொன்னால் வந்து வக்பு வாரிய சொத்துக்கள் வந்து நிறைய சொத்துக்கள் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இராணுவம் பாத இது ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிகமான சொத்துக்கள் வக்பு வாரியத்திடம் தான் இருக்கிறது.
ஆமாம்,
அந்த வக்பு வாரியத்துக்கு இவ்வளவு கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அதை சில பேர் மட்டும்தான் கைப்பற்றி அதை வந்து அனுபவித்து வருகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமியர்கள் மத்தியிலேயே அது நிறைய விமர்சனங்கள் இருக்கின்றன.
இருக்கு.
ஏன்னா எக்கச்சக்கமான கல்வி நிறுவனங்கள் அவர்கள் நடத்த முடியும்.
ஆமாம்,
அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியெல்லாம் அப்படி ஒரு தனிநபர் உருவாக்கி தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகமாக இருக்கிறது.
ஆமாம்,
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் கிறிஸ்தவ நிறுவனங்களைப் போல கல்வியிலேயோ மருத்துவமனையிலேயோ வந்து இந்த வக்பு வாரிய சொத்துக்களை வைத்துக்கொண்டு இஸ்லாமியர்களுக்கு ஏராளமான உதவிகளை செய்ய முடியும். அப்படி செய்யாமல் வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் சில பேர் மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
நிச்சயம்.
இதை வந்து சீரமைக்க வேண்டும் அப்படிங்கிற குரல்கள் அப்படின்னுங்கிற அடிப்படையில் தான் வக்பு வாரியம் அப்படிங்கிறது வந்து சீர்திருத்தப்பட வேண்டும் என்கிற குரல் இருப்பதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அப்படிதான் இந்த அறநிலையத்துறை அப்படிங்கிற ஒன்றே உருவாக்கப்பட்டது.
ஆமாம்,
ஒரு காலகட்டத்தில் வந்து கோயில்களுடைய சொத்துக்கள்ங்கிறது மன்னர்கள் காலகட்டத்தில் வந்து மக்கள் வந்து உருவாக்கப்பட்ட சொத்துக்கள் தான் கோயிலுடைய சொத்துக்களாக இருக்கிறது. அதை சில பேர் மட்டுமே அபகரித்து ஆட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கிறனால தான் அறநிலையத்துறையே உருவாக்கப்பட்டது.
உண்மைதான்.
அந்த அறநிலையத்துறை தான் இருக்கக்கூடாதுன்னு bjp சொல்லிக்கிட்டு இருக்கிற bjp தான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ வக்பு வாரியத்தை வந்து நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் கிடையாது. ஆனால் இதில் என்னன்னா, வக்பு வாரியம் என்பது மத்திய அரசினுடைய அந்த சிறுபான்மை நலத்துறையில தான் வருது.
ஆமாம்,
சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இஸ்லாமியர்கள் தான் இருந்து வந்திருக்கிறார்கள். முகம் கடைசியாக வந்து இந்த bjp அரசாங்கத்தை வந்து இவர் இருந்தார் முக்தார் அப்பாஸ் நக்வி. அவருமே வந்து போனதற்கு பிறகு இஸ்லாமியர்களே எம்பிக்களே கிடையாது bjp யில் அப்படிங்கிறனால கிரண் ரிஜிஜுங்கிற பௌத்த மதத்தை சேர்ந்த ஒருத்தர் கையில கொடுத்துருக்காரு.
உண்மைதான். தேர்தலில் போட்டியிடுறதுக்கே வாய்ப்பு கொடுக்கலையா?
ஆமாம், அவங்க bjp பொறுத்த வரைக்கும் எம்பிக்களுக்கு குஜராத்லேருந்து ஆரம்பிச்சு எங்கேயுமே வந்து எம்பிக்களுக்கான வாய்ப்பு தரப்படுவதில்லை அப்படிங்கிற இஸ்லாமியர்களே இல்லை.
கிடையாது.
அப்ப இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய அளவு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு வக்பு வாரியத்தை அது வந்து ஒரு இஸ்லாமியருடைய கண்ட்ரோல்ல இல்லை அப்படிங்கிறத தாண்டி இப்போ எங்க போயிருக்குது அப்படின்னு சொன்னா, அதை வந்து நிர்வகிக்கக்கூடிய பணிகள்ல வந்து இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இருக்கலாம் அப்படிங்கிறதான் இங்க ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்துக்கள் கோயிலில் நாத்திக அரசுக்கு என்ன வேலை, வெளியில் போங்க அப்படின்ட்டு விமர்சனம் இங்கே வந்து தொடர்ந்து வைக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
அதே கேள்வி அங்கே உங்களுக்கு வருதுல்ல. இப்போ வந்து சிறுபான்மையினருக்கு ஒரு எம்பி சீட்டு கூட வாய்ப்பு கொடுக்காம நாங்கள் முஸ்லீம்களால் ஜெயிக்கவில்லை, இந்தியாவோட ரெண்டாம் தர குடிமக்கள்னு வந்து விமர்சனம் பண்ண modi அல்லது இந்த அரசாங்கம் வந்து திரும்ப ஏன் வக்பாரிய சொத்துக்கள் மேலே போய் ஆளுமை செலுத்தணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்ல அதுதான் கேள்வி. இப்ப நீங்க கோயிலுக்குள்ள கோயிலுக்குள்ள மற்ற மதத்துக்காரங்க போகக்கூடாது, கொடிமரத்தை தாண்டி அங்க போகக்கூடாது, அறங்காவலர் குழுவுல கூட வந்து ஒரு நாத்திகர் இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்ல நீங்க அறநிலையத்துறையுடைய நீங்க அந்த இதுல பாத்தீங்கன்னா விண்ணப்பம் இதுல அறிவிப்புலேயே பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க வந்து மத நம்பிக்கையுள்ளவராக இருக்க வேண்டும், இந்து மத நம்பிக்கையுள்ளவராக இருக்க வேண்டும்னு போட்டிருப்பாங்க.
போகக்கூடாது. ஆமாம், இருக்கு. ஆமாம்,
அது போட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். வந்து அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நீங்க வந்து வக்பு வாரிய சொத்துக்களை வந்து முறைப்படுத்த வேண்டும், அதுல வந்து ஊழல் இருக்கக்கூடாது, முறைகேடு இருக்கக்கூடாதுன்னா அதை முஸ்லீம்களே பார்த்துட்டு போறாங்களே, அதுல ஏன் வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் அங்க இருக்கணும்?
அதுதான் விஷயம்.
முஸ்லீம் அல்லாதவர்கள்னா யாருன்னா bjp ஆர்எஸ்எஸ்காரங்க வருவாங்கிறத பிரச்சனைங்க.
நீங்கள் வந்து bjp ஆர்எஸ்எஸ் கை வைக்கிற எதுவுமே வந்து நியாயத்துக்காக பேசப்பட கிடையாதுங்கிறது தான் அவங்களோட வரலாற்றில் இருக்குது. அப்போ இந்த வக்பு வாரிய சொத்துக்கள் மீதான இந்த சட்ட திருத்தம் என்பது கடுமையாக எதிர்க்கப்பட வேண்டியதுங்கிற புரிதல் எல்லாருக்குமே இருக்குது. நேற்று வந்து இந்தியா கூட்டணியினுடைய எம்பிக்கள் வந்து அதை முறியடிச்சிருக்காங்கிறது தான் யதார்த்தம்.
அதனால இப்ப நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க.
நேற்று தூக்கம் வந்திருக்காது வழக்கமான
ஆமா, ஏன்னா கடந்த அப்ப பத்தாண்டு கால ஆட்சி காலத்துல விவாதங்களே இல்லாமல் மசால் தோசை போட்டு பார்சல் கட்டுற மாதிரி மசோதாக்களை வந்து நிறைவேற்றிக் கொண்டே இருந்த நேரத்துல இவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் நாடாளுமன்ற நிலைக்குழுக்கு, நாடாளுமன்ற நிலைக்குழுன்னு ஒன்று இருக்கிறதையும் மறந்துட்டாங்க பத்தாண்டுகள்ல.
பண்ணிட்டு இருந்தாங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஆமாம், நேற்று வந்து அமித்ஷாவுடைய முகத்தை பார்க்கணுமே, அவ்வளோ கடுகடுன்னு இருந்தார் அப்படிங்கிறது தான். அதாவது ஜனநாயகமே இல்லை அப்படிங்கிறதான். ஏன் அந்த கோபம் வரணும்? விவாதத்துக்கு வச்சிருக்கிறீங்க, விவாதம் ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னா அதை திரும்ப ஏற்றுக்கொள்வது தான் ஜனநாயக பண்பு. அப்படி இல்லாமல் அந்த முகத்தை பார்க்குறது எனக்குமே சந்தோஷமாக இருந்தது,
சங்கடமா இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கிறது வந்து.
சந்தோஷமாக இருந்தது.
அதனால வந்து என்னன்னா வந்து இவங்க தான் வந்து மதத்துக்குள்ள இது தலையிடக்கூடாது, அடுத்த தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இப்போ முத்தலாக்கு ரத்து மசோதா, அதாவது முஸ்லீம்களுக்கு நல்லது பண்றோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் bjp பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் நம்ம கவனமா இருக்கணும். அதாவது முஸ்லீம்களுக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு வரக்கூடிய சட்டங்களை கூட நம்ம விட்டுறலாம், முஸ்லீம்களுக்கு நல்லது பண்ண போறோம்னு சொல்லிட்டு சட்டங்கள் கொண்டு வராங்க பார்த்தீங்களா, அதை தான் ரொம்ப அதிகமாக சந்தேகப்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது.
அதுதான் சந்தேகப்படணும் அப்படிங்கிறது இருக்கலாம், சந்தேகப்பட வேண்டும்.
அப்படியே இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தம், ஏன்னா யூபிஎஸ்சி கமிஷனாக இருக்கட்டும், திரைப்பட தணிக்கை வாரியமாக இருக்கட்டும், ஃபிலிம் இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே சங்கிகளாக நிரப்பி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு bjp அரசாங்கம் வக்பு வாரியத்தை வந்து சீர்திருத்த குழுவிலையும் அவங்க ஆளுகளை போட மாட்டாங்க அப்படிங்கிறதுல இப்போ குன்றக்குடி அடிகள் மாதிரி ஒருத்தரை போடுறாங்கன்னு வச்சுக்கலாம், நமக்கு எந்த விதமான ஆட்சேபம் இருக்க போறதில்லை.
என்ன கிடையாது, எங்கேயும் வாய்ப்பே கிடையாது.
ஆனால் அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது. முஸ்லீம்களுடைய சொத்துக்களை அபகரிக்க பார்க்கிறதா ஆர்எஸ்எஸும் bjp யும் சேர்ந்து அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய கவலையாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்றோம்.
முக்கியமான கேள்வி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து இன்னைக்கு வெளியிடுறாரு. குறிப்பாக என்னென்னா, தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய அங்கிருந்து உயர்கல்விக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் நிதி உதவிங்கிறது. பொதுவாக வந்து பெண்களுக்கு மட்டும்தான் நிதி உதவியா, எங்களுக்கு கிடையாதா, உயர்கல்வி படிக்கிற க மாணவர்களுக்கு கிடையாதாங்கிற ஒரு கேள்வி வந்து மாணவர்கள் மத்தியில் இருந்துக்கிட்டே இருந்தது. அதை நிவர்த்தி செய்யும் விதமாக உயர்கல்வி படிக்கக்கூடிய முதல் தலைமுறை பட்டதாரி மாணவர்களுக்கும் வந்து இந்த உதவி செய்கிற திட்டம் அப்படிங்கிறது இருக்குது.
ஆமாம், கல்வி வளர்ச்சிக்காக கவனம் குவிப்பது அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக திராவிட பாரம்பரியத்திற்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட மரபு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
ம் இருக்கு.
நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கே வராத ஒரு காலகட்டத்தில் கூட திராவிட மாணவர் விடுதிங்கிறத டாக்டர் நடேசனார் நடத்தினார் அப்படிங்கிறது ஒரு வரலாறு.
ஆமாம்
அதுல இருந்து ஆரம்பிச்சு பார்த்தோம்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து அது ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, கல்வி வளர்ச்சியில் வந்து தொடர்ச்சியாக ஊக்குவிப்பது, இலவச பஸ் பாஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், அல்லது சத்துணவுல வந்து முட்டை கொண்டு வருவதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான திட்டங்கள் தொடர்ச்சியாகவே நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது.
ஆமாம்,
அதில் வந்து குறிப்பாக பார்த்தோம்னா இந்த இவர் மூவலூர் ராமாமிர்தம் திருமண நிதி உதவி திட்டம் அப்படிங்கிறது வந்து இப்போ புதுமை பெண் திட்டமாக அது மாற்றப்பட்டது.
திட்டம் திட்டம் மாதிரி இருக்கு.
அப்போ கூட பார்த்தோம்னு சொன்னால் வந்து அப்போ கூட சில எதிர்ப்புகள் வந்தது. இப்போ நீங்கள் வந்து தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிறது. தா அதாவது இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டத்திற்கும் திமுக அரசு கலைஞருடைய கொண்டு வரப்பட்டதுக்கும் தாலிக்கு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா காலகட்டத்தில் சொல்லப்பட்டதுங்கிறதுல வித்தியாசம் இருக்குது.
வேண்டாம்.
என்னன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அப்படிங்கிறது தேவதாசி சமூகத்தை சேர்ந்தவர். அவர்கள் திருமணம் மறுக்கப்பட்ட ஒரு பெண்கள்.
ஆமாம்,
அவங்களுடைய பேர்லேயே திருமண உதவி திட்டத்தை கொண்டு வந்தது ஒரு மிகப்பெரிய புரட்சி.
பெரிய சமூக நீதி கண்ணோட்டத்தில் அதை கொண்டு வந்தார்.
ஆமாம், மிகப்பெரிய புரட்சி. ஜெயலலிதா காலகட்டத்தில் என்னன்னா, அதை தாலிக்கு தங்கம்னு கொண்டு வரப்ப அது வந்து ஒரு இந்து மத அடையாளத்தோட வருது,
ஆக்சுவலாக அவங்களுக்கு அந்த அடிப்படை புரிதலே இல்லை அப்படிங்கிறது இல்லை.
புரிதலே இல்லை. அதனால மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பேரை வந்து விட்டுட்டு தாலிக்கு தங்கம் தாலிக்கு தங்கம், அப்போ முஸ்லீம் பெண்களுக்கு கிறிஸ்தவ பெண்களுக்கு கிடையாதாங்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே வருகிறது.
இல்லைங்க, அந்த அந்த திட்டம் ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு காலகட்டத்தில் தான் அறிவிக்கிறார். அப்போ அந்த அறிவிக்கும் பொழுது என்னென்னா, அவருடைய இலக்கு என்னென்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே எட்டாவது வரையும் படிக்கக்கூடிய பெண்களோட எண்ணிக்கை குறைவு.
ஆமாம்,
இப்போ எட்டாவது வரையும் படித்த பெண்களுக்கு அந்த நிதி உதவி கொடுக்கும் அப்படின்னு அறிவிக்கும் பொழுது என்னென்னா, எட்டாவது வரையும் படிப்பு தான்.
படிப்பு தான் அங்கே முக்கியம்.
அப்போ எட்டாவது வரையும் படிச்சிடுறாங்க.
ம்,
எட்டாவது வரையும் படிக்கிற எண்ணிக்கை விகிதாச்சாரம் அதிகரிக்கும் பொழுது என்னென்னா, பத்தாவது வரையும் படிக்கிறது, உயர்கல்வி வர்றது அப்படின்னு இப்படி ஒன்று ஒன்றா நகர்த்தி கொண்டு வர்றாங்க. அப்போ ப்ளஸ் டூ வரையுங்கிற பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு வரையும் படிக்கிற பெண்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அங்கிருந்து கல்லூரிக்கு போகிற இடைநிற்றல் அடுதலாக இருக்கும் பொழுது தான்.
அதுதான் அதில் வந்து திருமண நிதி உதவி அப்படிங்கிறதை தாண்டி கல்வி தகுதியை அதிகரிப்பது அப்படிங்கிறது அடிப்படையான ஒரு விஷயங்கிறதுனால நேரடியாகவே கல்வி தகுதிக்காக இந்த திட்டத்தை செலவழிக்கலாங்கிற அடிப்படையில் தான் அந்த புதுமை பெண் திட்டம் கொண்டு வரப்பட்டது.
ஆமாம் ஆமாம்
அது முதல்ல வந்து அரசு பள்ளியில இருந்து அதுக்கப்புறம் அரசு உதவி பெறும் பள்ளிக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. இப்போ பெண் குழந்தைகளை தாண்டி ஆண் குழந்தைகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டதா இன்றைக்கு வந்து தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
பார்க்குறோம்
இந்த திட்டங்கள்லாம் பொதுவாக வந்து இந்த பொதுப்பத்தில் பேசுகிறவங்க எதுக்கு எடுத்தாலும் இலவசம் கொடுக்குறாங்கப்பா, நாட்டு நாசமாயிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து ரேஷன் கடையில் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா கீழே நிற்கிற ஆட்கள் தான் இதை பேசக்கூடிய ஆட்களாகவே இருப்பாங்கன்னு வச்சுங்களேன்.
அப்படிங்கிறாங்க. ஆமாம்
வந்து அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து பேசுவாங்க. ஆனால் என்னன்னா, இதெல்லாம் வந்து சமூகத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு மூலதனம். அதாவது இடஒதுக்கீடே வேணாம், இடஒதுக்கீட்டினால் தகுதி திறமை கெட்டு விடுகிறதுன்னு சொன்ன ஆட்கள் இடபிள்யூஎஸ் எடுக்க எடுக்கிறதுன்னு ஆஃப் ஆனாங்க பார்த்தீங்களா?
ஆமாம் ஆ
அது மாதிரி தான் கார்பரேட்டுகளுக்கு வந்து கடன் தள்ளுபடி பண்ணுறப்ப அமைதியாக இருக்கிற ஆட்கள் தான் இந்த ஏழை குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரியான கல்வி திட்டங்கள் அறிவிக்கப்படுறப்ப இலவசம் கொடுத்து நாட்டை வீணாக்கிட்டாங்க அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க.
இப்பொழுது கேட்குறது நிச்சயமாக அது ஒரு பெரிய இருக்குது.
அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் தான் கல்விக்கு வந்து தொடர்ச்சியான திட்டங்களை தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில்
இதில் முக்கியமாக இந்த தமிழ் புதல்வன் திட்டம் மட்டும் கிடையாது. இந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு அறிவிக்கிற திட்டங்கள் எல்லாமே அடுத்த பத்து ஆண்டுகள் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து வெளிநாடு சுற்றுலா கொண்டு போகிறதாகட்டும் சரி, பள்ளிக்கல்வித்துறையில் எடுக்கிற முன்னெடுப்புகள் இப்படி இப்படி பல திட்டங்கள் வந்து தொடர்ச்சியாக அடுத்த பத்து ஆண்டில் தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பை வந்து உயர்த்துற விதமாக தான் இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதில் ஒரு மைல்கல்லாக இந்த தமிழ் புதல்வன் திட்டம் அமையும்.
கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு திட்டம். சிக்குப்புக்கு சிக்குப்புக்கு ரயில் எக்குத்தக்கம் ஆகி போச்சு ரயிலுங்கிற மாதிரி metro ரயில் திட்டத்திற்கு வந்து முதல் கட்ட நிதியை தாண்டி இரண்டாம் கட்ட நிதி தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளாக நம்ம கோரிக்கை விடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
modi யும் கிட்டத்தட்ட எட்டு தடவை ஒன்பது தடவை வந்துட்டு நமக்கு திருக்குறள் தெளிவுறலன்னு சொல்லிட்டு போனதான் மிச்சமே தவிர கடைசி வரைக்கும் வந்து அவர் அந்த பெட்டியை திறக்கவே இல்லை.
கொடுக்கல, திறக்கவே இல்லை. உண்மைதான்.
இப்போ என்னன்னா அதை வந்து இதுலேயே ஒத்து ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த நேர்மையை பாராட்டணும். வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து madurai எய்ம்ஸா அது வந்து நிறைய வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்றப்ப நாடாளுமன்றத்திலே இன்னும் அது முடியலைன்னு சொல்றதா இருக்கட்டும், metro ரயில் திட்டத்துக்கு நாங்கள் கொடுக்கவே கிடையாது, நான் கொடுத்ததெல்லாம் அல்வா தான் அப்படின்னு சொல்றதாக இருக்கட்டும்.
ஆமாம், உண்மைதான்.
இப்போ பார்த்தோம்னா வரிசையாக வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு கொடுத்துருக்கோம், இதுக்கு கொடுத்துருக்கோம், அந்தந்த மாநிலத்துக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து ஜீரோ.
வெண்ணெய் இருக்குங்கிறாங்க, நெய் இருக்குன்றாங்க, பன்னு இருக்குன்றாங்க.
ஆமாம், ஆனால் டெவலப் ஆன மாதிரி தெரியல.
மாதிரி ஆக்சுவலாக என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பட்ஜெட்டில் சில நகரங்களுக்கு வந்து புதிய metro ரயில் திட்டங்கள் அறிவித்தாங்க, நிதி ஒதுக்கீடுகள் அறிவித்தாங்க. அதில் தமிழ்நாடு அரசு metro ரயில் திட்டம் ரெண்டாம் கட்ட பணிகளுக்கு வந்து அறுபத்தி மூணாயிரம் கோடி ஒதுக்குறது அப்படின்னு நிர்மலா சீதாராமனே அறிவித்தாங்க. ஆனால் அந்த ஒதுக்கின நிதி எங்கடான்னா நமக்கு வரையும் இன்னைக்கு வரையும் அந்த வரல, சட்டிலே இல்லையாங்கிற மாதிரி. சரி, சட்டிலேயே இல்லையா அப்படின்னு நம்ம விசாரித்தா அவங்க அப்போ ஒதுக்கின hyderabad metro ரயில் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க, nagpur க்கு ஒதுக்கியிருக்காங்க, மைசூருக்கு ஒதுக்கியிருக்காங்க. எல்லா நகரங்களுக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒதுக்கப்படலை. தொடர்ச்சியாக வந்து இந்த ஆர்டிஐயில் தான் கேள்வி கேட்டுட்டு ரெண்டு வருஷமாக வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ஒரு ப பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி அந்த தகவல்கள் வந்தது, நிதி ஒதுக்கலை அப்படிங்கிற வந்தது. அப்புறம் அந்த ஃபைலே எங்கே கிடக்குன்னு தெரியலங்கிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்லாம் வந்து நம்ம தகவல்கள் படித்தோம். நேற்று வந்து ஒன்றிய அமைச்சர் வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரே வந்து நகர்ப்புற நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக அளிக்கப்பட்ட பதிலில் அந்த திட்டத்தை வந்து மாநில அரசே செலவு பண்ணி நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு.
ஆக்சுவலாக இந்த பதில் இவங்க சொல்லலை, மாநில அரசே ஏற்கனவே சொல்லியிருக்கு. ஏன்னா இந்த திட்டம்
மாநில சிஎம் சொல்லிருக்கா, நீங்க நிதி தரல, அதனால நாங்க நிதி போட்டுட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்கேன்.
பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு வழி இல்லாதனால வங்கிகளில் கடன் வாங்கி தான் அந்த திட்டத்தை நிறைவேற்றிட்டு இருக்கோம், பாதியிலே முடங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக நிறைவேற்றிட்டு இருக்கோம். எங்களுக்கு வட்டி சுமை அதிகம் இருக்குது, நீங்கள் நிதியை ஒதுக்கீடு பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. இந்த நிதி அவங்க கைகாசுலேருந்து கொடுக்குற நிதி கிடையாது. ஆசிய வளர்ச்சி வங்கியிலிருந்து வெவ்வேறு மா நாடுகளோட உதவியிலிருந்து அந்த நிதி தான் வருது.
ஆமா ஆமா,
அந்த நிதி வந்து நேரடியாக மாநில அரசு பெற முடியாதுங்கிறதுனால ஒன்றிய அரசு வழியாக அந்த நிதி மாநில அரசுக்கு வருது.
அது வருது.
அந்த பணத்தை கூட கொடுக்கறதுக்கு நிறுத்தி வைக்கிறதுன்னு இருக்குல்ல, இதுதான் இதில் நடந்துட்டு இருக்குது. அதை நிறுத்தி வைப்பது மட்டும் கிடையாது, ஏற்கனவே மாநில அரசு அந்த செலவு செய்துக்கிட்டு இருக்கிறதே அது நியாயமாக பேசுகிற மாதிரி கொடுக்கறது இருக்குல்ல. நீ தான் சட் கையிலே இல்லையங்கிற சொல்கிறத தாண்டி நீ செலவு பண்ணிட்டு இருக்க, உன் பணம் ஏன் பணம் ஏன் பணம் உன் பணங்கிற மாதிரி ஒரு மோசடியான பதில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ஆமா,
ஏன்னா அதே காலகட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி விவரங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷத்தில் pune வுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி கொடுத்துருக்குறாங்க, nagpur க்கு ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு மாநிலம் கான்பூருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்துருக்காங்க. காசியாபாத் மீரட் திட்டத்துக்கு வந்து நாற்பத்தி மூணாயிரம் கோடி கொடுத்துருக்குறாங்க. mumbai க்கு நாலாயிரம் கோடி, சூரத்துக்கு மூணாயிரம் நாலாயிரம் கோடி, அகமதாபாத்துக்கு மூணாயிரம் கோடி, டெல்லிக்கு மூணாயிரத்தி ஐநூறு கோடி இப்படின்ட்டு ஒவ்வொரு நகரங்களுக்கும்
பெங்களூருக்கு மட்டும் மூணாம் கட்ட திட்டத்துக்கு வந்து பதினாறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தாறு கோடி கொடுத்துருக்காங்க.
பெங்களூருக்கு மூணு மூணு திட்டத்துக்கும் சேர்த்து
அது வந்து டெல்லி mumbai யை விட அதிகம்னு சொல்லிட்டு கர்நாடகாவை சேர்ந்த bjp எம்பி தேஜஸ்வி சூர்யா நன்றியை தெரிவிச்சிருக்கிறாரு.
கடந்த ரெண்டு ஆண்டுகளில் இந்த ஒது இப்படி ஒதுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு, chennai metro ரயிலுக்கு எவ்வளவுன்னா ஜீரோ ஒதுக்கியிருக்காங்கிறது. இதை தாண்டி அதுக்கு அடுத்தது கோயம்
அதுக்கு என்ன ஒரு காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து கொடுத்த பட்ஜெட்டே அதிகமாக இருக்குது, அவ்வளோ காசு கொடுக்க முடியாது. ஆனால் பெங்களூருக்கு வாரி கொடுத்துருக்குறாங்க.
வாங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று இவங்க க கொடுக்கறதில்ல, எல்லாமே கட்டுமான நிறுவனங்கள் எல்லாமே வெளிநாட்டு நிறுவனங்கள் தான். இவங்க ஒன்றும் பட்ஜெட் போட்டு இவங்க கொடுக்க போகிறதில்ல. அந்த திட்டத்துக்கு என்ன செலவாகுதோ அதை தான் அவங்க அறிவிக்கிறாங்க. அது வெளிநாடுகள்லேருந்து உள்ள வங்கிகள் நிதி உதவிகள்லேருந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதுவே இவ்வளோ முட்டுக்கட்டை போடுறதுங்கிறது இருக்குல்ல, இதுதான் அவர்கள் வெல்ல முடியாத இடத்தில் அவங்க வந்து சூழ்ச்சியால் வந்து மடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அது madurai எய்ம்ஸ்லேயே என்ன பிரச்சனைனா, madurai aims வந்து ஜப்பான் நிறுவனத்தில் காசு வாங்கிங்கன்ட்டாங்க.
ஆமாம்
அப்படின்னா எல்லா எய்ம்ஸுக்கும் அப்படி தானே அறிவிக்கணும். himachal பிரதேசத்தோட எய்ம்ஸுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒதுக்கும் நிதி.
ஆமாம் ஆமாம்.
நமக்கு மட்டும் அங்கே வாங்கிக்கங்கிறது ஏன் தாமதம்னு கேட்டால் நிலத்தை கையகப்படுத்துவதில் பிரச்சனை. அந்த நிலம் கையகப்படுத்துவதில் எப்போ பிரச்சனை? எடப்பாடி பழனிசாமி காலத்தில் அடிக்கல் நாட்டினவரே modi தான்.
புரியுதா? ஆமாம்,
கையகப்படுத்தப்படாத நிலத்தில் இவர் ஏன் வந்து அடிக்கல் நாட்டுறாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது.
செங்கல் வைக்கணுங்கிறது இருக்குல்ல.
அதே மாதிரி பார்த்தோம்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி தானே நீங்கள் பிளேம் பண்ணணும், அந்த காலகட்டத்தில் எதுவுமே சொல்லவே இல்லை.
ஆமாம்,
இப்படி சொல்வது எல்லாமே பித்தலாட்டம். இப்போ பாருங்க வந்து நீங்கள் வந்து பட்ஜெட் அதிகமாக இருக்குது, நிதி ஒதுக்க முடியாது, மாநில அரசே பார்த்துக்கணும், அப்புறம் எதுக்கு amit shah வந்து அடிக்கல் நாட்டினாரு?
பண்ணுறது இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் தொடர்ச்சியாக அது இல்லாமல் வந்து
அந்த கேள்விகள் இருக்கு இல்லையா? அதாவது ஊரா வீட்டு நையே முண்டாட்டி கையங்கிற மாதிரி எல்லாத்தையும் நம்ம நிறைவேற்றிட்டா வந்து வந்து இவங்க வந்து பச்சை கொடி ஆட்டுவாங்க வந்து ட்ரெயின் கிளம்புறதுக்கு.
இதில் இது மட்டும் இல்லை, அங்கே நாடாளுமன்றத்தை சொல்லும்போது தொண்ணூத்தஞ்சு சதவீத பணிகள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு வந்து சொன்னவர் தான் நட்டா தொண்ணூத்தெட்டு.
ம் தொண்ணூற்றி எட்டு. ஆமாம்
ஸோ அதனால் ரெண்டு செங்கல் அதில் கணிச்சிட்டு வாங்கி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்.
ஸோ என்னென்னா இவங்க வெல்ல முடியாத இடத்தில் சூழ்ச்சிகள் செய்வது அப்படிங்கிறது இவங்களோட மரபணுவிலே இருக்குது அப்படிங்கிறது தான். அதுதான் இப்படியான.
இப்போ இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் சாதாரண அந்த வீடு கட்டும் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்திலேயே இவங்க கொடுக்கறது ரொம்ப கம்மி.
ஆமாம்,
அவங்க கொடுக்கறத வீடே கட்ட முடியாது, வீட்டில் பாத்ரூமுக்கு தாப்பா போடலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்க கொடுக்குற நிதி இருக்கிறதுனால மாநில அரசு தான் அதை போட்டு போட்டு கட்டுறாங்க.
<laughs> உண்மைதான். ஆமாம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
கேட்டால் வந்து என்னன்னா வந்து ரேஷன் கடையில் ஏன் modi படம் வைக்கல, நீங்க ஏன் ஸ்டாலின் படத்தை போறாங்க, இது இல்லை எங்க திட்டம், இது எங்க திட்டம், கொடுக்கறத வந்து கொஞ்சம் தான் தர்றது.
ஆமாம்,
தொன்னையில கொடுத்து விட்டு அண்டாவுக்கு வந்து
அவங்க கொடுக்க அவங்க கொடுக்குற காசுக்கு modi படத்தை போஸ்ட் வாங்கி ஒட்டிடுறாங்கிறது இருக்குல்ல, வைக்க முடியாது.
modi படத்துக்கு வந்து போட்டோ தான் எடுத்து வைக்க முடியும், ஸ்டாம்ப் சைஸில் வேணா போட்டோ போடலாம். வந்து
இது metro ரயிலுக்கு அதை கூட வைக்க முடியாதுங்கிற இடம் வந்துடுச்சுங்க தான். ஸோ இதனால் மக்கள் மத்தியில் இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக பேச வேண்டிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்த நிலைமை இருக்குது.
எவ்வளவு பற்றாலும் திருந்த மாட்டாங்க. நீங்க தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை புறக்கணிக்கிறீர்கள், எவ்வளவு காட்டுக்கத்தல் கத்தினாலும் திருப்பி அதை தான் பண்றாங்க.
அதுதான் பண்ணுறாங்க.
நீங்க வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக பேசுகிறீர்கள், அதனாலதான் பெரும்பான்மை மக்களை உங்களை நிராகரித்து உங்களாட்சியே மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்குதுனாலும் திருப்பி வக்பு வாரிய தடை சட்டத்தை கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு பட்டாலும் திருந்தவில்லை அப்படின்னா அடுத்த முறை இவங்களுக்கு ஆட்சி வாய்ப்பை தராமல் இருப்பது மட்டும்தான் ஒரே தீர்வாக இருக்கும்.
ஆமாம், ஒரே தீர்வாக
அதை தவிர வேற தீர்வே கிடையாது.
இல்லை இல்லை மக்களும் அது அந்த அந்த தீர்ப்பு தான் கொடுத்தாங்க. தீர்ப்பு திருத்தப்பட்டது என்பது தான் அடுத்த கட்டமாக வர்ற தகவல்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ மக்கள் கொடுத்த தீர்ப்பு இவங்க செஞ்ச கோல்மால்னால திருத்தப்பட்டது அப்படிங்கிறதான் அடுத்த முறை அதுலேயும் மக்கள் கவனமாக இருப்பாங்க.
நாடாளுமன்றத்தில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாடாளுமன்றத்திலேயே முடித்திருக்கிறோம்.
முடிச்சிருக்கோம்
அதுதான் வந்து வாழ்க்கை ஒரு வட்டம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வட்டம் ஜீரோ ஒரு ஒரு வட்டம் தானே, அந்த மாதிரி தான் வந்து வக்பு வாரிய மசோதாவிலிருந்து ஆரம்பித்து இந்த metro ரயில் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வட்டமான ஜீரோ வரைக்குமே நம்ம பேசி இருக்கிறோம்.
மட்டும்தான். எது bjp மோசடிகள்.
அது தொடர்ச்சியாகவே வந்து இப்போ தான் நாடாளுமன்றத்தில் என்னன்னா வந்து நாங்கள் நினைத்ததெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறது இல்லாமல் அதற்கு வந்து கடிவாளம் போடக்கூடிய அளவுக்கு வலிமையான எதிர்க்கட்சிகள் கூட்டணி அமைந்திருக்கிறது என்பது தான் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு ஜனநாயக ஆறுதல்.
நிச்சயமா
இது மாதிரியான நிறைய விஷயங்களை பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படிங்கிறனால பல்வேறு விதமான கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவு செய்யும். இதில் வந்து மாற்று கருத்துக்கள் இருந்தாலோ தகவல்கள் இருந்தாலோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல பதிவு செய்யுங்கள். அதை தாண்டி இது மிக முக்கியமாக பல விஷயங்கள் நாம் பதிவு செய்கிறோம், ஜனநாயகத்தின் குரலை ஒலிக்கிறோம் என்று நினைத்தால் இன்னும் பல ஆயிரம் பேருக்கு லட்சம் பேருக்கு கொண்டு சேரு சேருங்கள். அது எங்களுக்கு மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அந்த வகையிலே தொடர்ச்சியாக modern tamilnadu யூடியூப் சேனலோடும் முச்சந்தி ஷோவோடும் தொடர்பில் இருங்கள். இந்த ஷோவுக்கு வந்து லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.